இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட். வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7000 ரூபா வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் பக்கத்தில் வரும், ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாத வாடகை வாங்குவோம்.
ஒரு மணி ஆகுமா?